பிற சமுதாய மக்கள் இருக்க இடத்துல நம்ம கடந்து வரும் பொழுது ஒரு விசில் அடிக்கவோ வண்டி நிறுத்தி நம்ம ஆட்டம் பாட்டம் போடவோ அப்படி செய்யக்கூடாதியா? அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து வழிவகுக்கும். அதனால பிற மாற்று சமுதாயத்தையும் நம்மள அந்த சாதிக்காரன் என்னாலும் சொல்லிட்டு போட்டோம். அவன் நம்மளை நம்ம நல்லதே செஞ்சாலும் சரி, நம்ம அவனுக்கு என்னத்தை பண்ணாலும் சரி, அவன் நம்மளை வந்து தேவமரா, அவன் தேவமரா பிறந்துட்டானா, இவன் குற்ற பரம்பரை, இவன் வந்து கொலகாரன் அப்படின்னு தான் சொல்லுவான். அதுக்காண்டி நாம அவனை வந்து இது பண்ண வேண்டாம். ஒரு குற்ற பரம்பரைனா வெள்ளக்காரனால நம்மள அடக்க முடியல. ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி ஆங்கிலேயனை அடிச்சு விரட்ட பரம்பரை, அதுக்கு தான் குற்ற பரம்பரை பட்டான் நம்ம மேல. நாங்க வந்து உனக்கு கலவாங்கல, நாங்க எவனுக்கு அடிமையா இருக்கல. இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்தவன விரட்டி அடிச்சோம். இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்தால அவனை எதிர்த்து சண்டை போட்டோம். நம்ம எல்லாம் எத்தனை விதவைகள் நம்ம என்ன உருவாங்க தெரியுமா? எத்தனை உயிர் தியாகம் பண்ணி இதை நம்ம உருவாக்கி தெரியுமா இந்த நாட்டோட பாதுகாக்க. அப்ப நம்மள குற்றப்பரம்பரை குற்றப்பரம்பரை சொல்றது நான் பெருமை அடைகிறேன். இந்த சமுதாயமே பெருமை அடைகிறது. நான் குற்றப்பரம்பரை தான். நான் குற்றப்பரம்பரை இல்லைன்னா நீ இன்னைக்கு பேண்ட் சட்டை போட முடியாது, நீ நடமாடிக்க முடியாது. நான் குற்றப்பரம்பரையா நம்ம தாத்தா பாட்டன் கூட்டம் எல்லாம் வெள்ளக்காரன் கொண்டு போய் அந்தமான் நிக்கோபார் தீவுகளை கொண்டு அடைச்சான். பிரிட்டிஷும் மியூசியத்துல எழுதி வச்சிருக்கான், ஆங்கிலேயரின் பீரங்கி குண்டுகளுக்கு தன் மார்பை இரையாக்கிய கூட்டம் சொல்லி இந்த மாதிரி ஒரு.